2047 Viksit Bharat, அதாவது வளர்ச்சி அடைஞ்ச இந்தியாவை அடைஞ்சே தீர்வோம், நம்மளுடைய பாஜக ஆட்சியில வளர்ச்சி வந்தே தீரும் அப்படின்னு சொல்லி மூச்சு முட்டை மோடி அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது, என்னங்க நீங்க ஒரு பக்கம் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, ஆனா மக்கள் உங்க மேலேயே நம்பிக்கை இழந்துட்டு வராங்கன்னு ஒரு செய்தி நிறுவனம் நடத்தின சர்வேல மக்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்திருக்கிற செய்தி ஒண்ணு மோடிக்கு பகீர் கிளப்பியிருக்கு. இந்த செய்தி தான் இந்திய பத்திரிகைகள்ல மட்டும் இல்லாம லண்டன் பத்திரிகையிலையும் வெளியாகி சங்கிகள் வயிற்றுல புளிய கரைச்சிருக்கு. என்ன விஷயம்னு பார்க்கும்போது, இன்னும் 2 நாட்கள்ல இந்த வருஷத்துக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கவிருக்கு இல்லையா? சோ அதை ஒட்டி சி ஓட்டர் அப்படிங்கிற அமைப்பு இந்தியா முழுக்க சுமார் 5269 பேர்கிட்ட ஒரு சர்வே நடத்துறாங்க. இந்த பட்ஜெட்ல நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க, உங்களுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சர்வே நடத்தப்படுது. அதுலதான் கலந்துகிட்ட முக்காவாசி பேரு நிறைய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. மேலும் மோடியோட ஆட்சியில எங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லி பகிரங்கமா தெரிவிச்சிருக்காங்க. எனவே இதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல இந்த சர்வேவிலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இந்திய நாட்டில் மட்டும் கண்ணில் தண்ணி வர அளவுக்கு உணவுப் பொருட்களோட விலை வீக்கம் ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி விலை வீக்கம் அதிகரிச்சுட்டே இருக்கிறதால அது வீட்டு செலவுக்கான பட்ஜெட்டையே பிழிஞ்சு எடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதனால செலவு செய்யும் தரம், அதாவது ஸ்பெண்டிங் பவர் குறைஞ்சிக்கிட்டே வரதா சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்துதான் உலகத்துல 5வது பெரிய பொருளாதார நாடான இந்தியாவில் பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது கடந்த 4 வருடங்கள்ல மட்டும் மிகவும் மந்தமான நிலையில குறைவான வேகத்திலே நகர்வதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மக்கள் பேசும்போது 3ல 2 பங்கு மக்கள் பணவீக்கம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னும், மோடி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து விலைவாசி உயர்ந்துகிட்டே தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இதுல 50% பேரு விலைவாசி உயர்வு எங்களுடைய வாழ்வாதாரத்தையே கடுமையா பாதிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து 50% பேரு எங்களுடைய தனிநபர் வருமானம் கடந்த வருஷத்துல இருந்து அப்படியே தான் இருக்குது, ஆனா செலவுகள் அதிகமாகிட்டே போகுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து 3ல 2 பங்கு மக்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, செலவீனம் தொடர்ந்து அதிகமாகிட்டே இருக்கிறதால என்னுடைய வாழ்வாதாரத்தையும் செலவுகளையுமே சமாளிக்க முடியலங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த சர்வேல முக்கியமா சொல்றது என்னன்னா, கலந்துகிட்ட மக்கள்ல பெரும்பான்மையான மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஊதியம் அப்படியே தேங்கி நிக்குது, செலவு அதிகமாகிட்டே போகுது, காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகமாகிட்டே போகுது. எனவே இந்த எல்லா வகையும் யோசிச்சு பார்க்கும்போது எதிர்காலத்துல எங்களுடைய வாழ்க்கை தரம் மிகவும் கேள்விக்குள்ளாகிட்டே வருது. எனவே மோடி ஆட்சி காலத்துல எங்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நம்பிக்கையே கிடையாதுங்க. மேலும் இப்ப கொண்டு வர பட்ஜெட்லயும் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்லி பகிரங்கமா தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் 37% மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து வரும் வருஷங்கள்ல எங்களுடைய வாழ்க்கை தரம் சீர்கெட்டு போறதுக்குள்ள சாதாரண மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துகிற வகையில இந்த பட்ஜெட் அமைய வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி சர்வேல கலந்துகிட்ட 37% மக்கள் இப்படி எங்களுடைய வாழ்க்கை தரம் சீர்கெட்டு போறதுக்குள்ள எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் 2013ல இருந்து இப்பதான் இந்த ஆபத்து விகிதம் அதிகமாக இருக்கிறதா சொல்றாங்க. மேலும் மோடி ஆட்சிக்கு வந்த 2014ல இருந்து தான் இந்த பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கிறதா சொல்றாங்க. எனவே ஒட்டுமொத்த சர்வேலையும் மோடி அரசுடைய போக்கு மக்களை எந்த அளவுக்கு அவதிப்பட வச்சிருக்குது, பணவீக்கம், விலைவாசி உயர்வு அப்படின்னு சாதாரண மக்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் வாக்கு மூலமாவே தெரிவிச்சிருக்கிறாங்க. GST, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அப்படின்னு சொல்லி நாட்டையே நாங்கள் உயர்த்த போகிறோம், ஊழலை ஒழிக்க போகிறோம் அப்படின்னு வம்படியாக பல திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் மேலே திணிச்சு மக்களை அல்லல் பட வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த சர்வேல சொல்லியிருக்கிற கருத்துக்கள் நமக்கு உணர்த்துது. மேலும் இந்த GST, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, வரியை கூட்டுறது அப்படின்னு எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு உதவுது அப்படின்னா இந்தியாவோட பொருளாதாரம் வளர்ச்சியை தான் கண்டிருக்கணும். ஆனால் உலகத்திலே 5வது பெரிய பொருளாதார நாடு அப்படின்னு சொல்லிக்கிற இந்தியாவில் அண்மை காலங்களில் வளர்ச்சியே மிகவும் மந்தமான நிலையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த சர்வேல அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க. மேலும் சம்பளம் அப்படியே இருக்குது, ஆனால் செலவு அதிகமாகுது, இது எங்களுக்கு மேலும் கஷ்டத்தை தான் கூட்டுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமா இந்த செலவுகள் அதிகமாகிறதால கடன் வாங்கும் விதமும் அதிகரிச்சிருக்குது, அதே சமயம் அவங்களுடைய சம்பளமும் உயராமையே இருக்குது அப்படின்னு சொல்லி அண்மையில ஒரு ரிப்போர்ட் வெளியாகி இருந்தது. ஆக இதன் காரணமாகத்தான் இந்த சர்வேல கலந்துகிட்ட பெரும்பான்மையான மக்கள் மோடி ஆட்சியில எங்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும்னு எங்களுக்கு நம்பிக்கையே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி ஒரே குரலா ஓங்கி ஒலிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இதையெல்லாம் குறைக்க பார்ப்பாங்களான்னு பார்த்தா அதுதான் கிடையாது. மாறா கார்பரேட்டுக்கு என்ன வசதி பண்ணலாம், அவங்களுக்கு எப்படி வரி விலக்கு பண்ணலாம், அவங்களுக்கு எப்படி பொது நிறுவனங்களை விற்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒன்றிய அரசும் மோடியும் நிதியமைச்சரான nirmala sitharaman அவர்களும் யோசிப்பாங்களே தவிர மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருக்குது, விலைவாசி தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்குது, பெட்ரோல் காய்கறி செலவு, வீட்டு செலவு அப்படின்னு சொல்லி எல்லா பாரமும் மக்கள் மேல விழுந்துகிட்டே இருக்குது, இதை பத்திலாம் யோசிப்போம், இதுக்காக ஒரு பட்ஜெட் போடுவோம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அதுதான் கிடையாது. மாறா பட்ஜெட்டுக்கு முன்னாடி அல்வா கிண்டுற மாதிரி மக்களுக்கு தொடர்ந்து அல்வாவை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எனவே இந்த சர்வேல கலந்துக்கிட்ட 5200 பேர்ல பெரும்பான்மையானோர் எங்களுக்கு மோடி ஆட்சி மேல நம்பிக்கை கிடையாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னுமே இந்த சர்வேக்கள் பெரிதா எடுக்கப்பட்டா மக்களுடைய கோபம் இன்னும் பெருசா வெளிப்படும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. எனவே இப்பவே உஷாராயிட்டாங்கன்னா பரவாயில்ல, இல்லைனா மக்களுடைய கோபத்தை தொடர்ந்து சம்பாதிக்க நேரிடும் அப்படிங்கிறது தான் மோடிக்கு பெரிய எச்சரிக்கையா மாறி இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.